श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாஹிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி எண்பத்தி மூணு. त्वत्तस्त्रिविष्टपचरान् असपत्नयिष्यन् आरुह्य तार्क्ष्यमवरुह्य च तत्क्षणेन शुद्धान्तभूमिषु पुनर्मणिपादरक्षे விஸ்ராம்யதி த்வயி விஹாரவசேன சௌரிஹி. பதபதார்த்தம். ஹே மணிபாத ரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, ஷௌரிஹி பெருமாளானவர், த்ரிவிஷ்டபச்சரான் ஸ்வர்க்கத்திலிருக்கின்ற தேவதைகளை, அசபத்ன இஷ்யன் சத்ருவில்லாமல் பண்ணப்போகிறவராய்க் கொண்டு, துவத்தகா உன்னிடத்திலிருந்து, தார்க்ஷ்யம் கருடனை, ஆருஹ்ய ஏறி, தத்க்ஷணேன அந்த க்ஷணத்திலேயே, அவருஹ்யச்ச இறங்கியும், புனகா மறுபடியும், சுத்தாந்த பூமிஷு அந்தப்புற பிரதேசங்களிலே, விஹாரவசேன விளையாட்டிற்கு சுவாதீனமாயிருக்கிறதுனாலே, துவயி உன்னிடத்திலே, விஸ்ராம்யதி சிரமத்தை போக்குகின்றார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பெருமாளுக்கு எப்பவுமே ரெண்டு முக்கியமான விஷயங்கள் உண்டு. பரித்ராணாய சாதுனா விநாசாயச்ச துஷ்கிருதாம்னு நல்லவாளை காப்பாற்றுறதும் கெட்டவாளை அழிக்கிறதும்னு ரெண்டு வேளை பெருமாளுக்கு எப்பவுமே உண்டு. இப்போ இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, இந்த த்ரிவிஷ்டபச்சரான் ஸ்வர்க்கத்தில் இருக்கின்ற தேவதைகள்லாம் காப்பாற்றணும், அவளோட சத்ருக்கெல்லாம் இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பெருமாள் என்ன பண்ணுறார், கருடனில் ஏறி அந்த இடத்துக்கு போகிறார். அவளை காப்பாற்றுறதுக்காக, சத்ருக்களை அழிக்கிறதுக்காக கருடனில் ஏறி அந்த இடத்துக்கு போகிறார். ஆனால் அவர் ஏறி தத்க்ஷணேன அந்த க்ஷணத்திலேயே அவருஹ்யச்ச இறங்கியும் வரார். அதாவது இங்கேருந்து பெருமாள் கிளம்பி போகிறார், நிமிஷ நேரத்தில் அந்த வேலையை முடிச்சுடுறார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ஏன் அதை வந்து ஒரு தத்க்ஷண என்ன உடனே ஏன் பெருமாள் அதை பண்ணி முடிச்சுடுறார் அப்படின்னா, இதுக்கு ரெண்டு வியாக்கியானங்கள் அழகாக கொடுத்துருக்கா நம்ம வியாக்கியார்த்தாக்கள். என்னன்னா, ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி பெருமாள் அதை தத்க்ஷணேன ஒரே நிமிஷத்துலேயே அந்த போன வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடுறார் அப்படின்னா, பாதுகையால் அவரோட பிரிவை பொறுத்துக்க முடியலையா. பாதுகையானவள் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கா, இவர் கருடன் மேலே ஏறி கிளம்பி போயிருக்கார், இவர் வர்றதுக்கு ரொம்ப தாமதமாகிறதேன்னு பாதுகையால் அந்த பிரிவை பொறுத்துக்க முடியாததுனால பாதுகையே அந்த சம்ஹாரத்தெல்லாம் பண்ணிடுறா. சத்ருவில்லாமல் பண்ணுற வேலையெல்லாம் பாதுகையே இங்கேருந்து பண்ணிடுறா. ஆக உடனே அவரால் அந்த வேலையை முடிச்சுட்டு திருப்பி வந்துட முடியறது. அதனால தான் அது தத்க்ஷணேனன்னு சாய்க்கிறார். இன்னொரு வியாக்கியானம் எப்படி இருக்குன்னா, பெருமாளால் பாதுகையோட பிரிவை பொறுத்துக்க முடியல.
அதனால போன உடனே அந்த சம்ஹாரம்ன்றதை பண்ணிட்டோ அல்லது அவளை திருத்தணுமா அதெல்லாம் பண்ணிட்டோ சத்ரு இல்லாமல் பண்ணணும் மொத்தத்தில். அது எப்பவுமே சம்ஹாரம் பண்ணி தான் பண்ணணுன்றது இல்லை பெருமாளுக்கு. அவளை திருத்தியும் பண்ணிக்கொள்வார். பல இடங்கள்ல நம்ம அதை பார்க்குறோம். காக்காசுர விருத்தாந்தம் மாதிரி நிறைய இடத்துல சரி இப்போ இனிமே இந்த மாதிரி பண்ணாதேன்னு திருத்தி பண்ணிக்கொள்றதும் இருக்குது. ஆக எப்படியா இருந்தாலும் சத்ருவில்லாமல் பண்ணணும் அப்படின்றத உடனே ஏன் பண்றார் அப்படின்னா அவரால் பாதுகையோட பிரிவை பொறுத்துக்க முடியல. அதனால நிமிஷ நேரத்துல அதை பண்ணிட்டு அவர் அவருஹ்யச்ச இறங்கியும் வந்துடுறார். ஆக இப்ப பெருமாள் இங்கேது கருடன் மேலே ஏறி அங்க போய் அந்த வேலையை உடனே முடிச்சுட்டு திருப்பி வந்து இறங்கின உடனே என்ன பண்றார் அப்படின்னா பாதுகையை மறுபடியும் திருவடியில சேர்த்துண்டு அந்த புற பிரதேசங்களிலே சுத்த பூமிஷு சுத்தாந்த பூமிஷு அந்த புற பிரதேசங்கள்ல சஞ்சாரம் பண்றார் அப்படின்னு சாய்க்கிறார். ஏன்னா அந்த கருடன் மேல போயிட்டு வந்த சிரமம் தீரணும் அப்படின்னா அது பாதுகை மே பாதுகையோடு இருக்கிற நேரத்துல தான் அவரால் அந்த சிரமத்தை தீர்த்துக்க முடியறது. ஏன்னா முன்னாடி ஸ்லோகத்திலேயே சுவாமி சாய்ச்சிருக்கார் சகீம் அப்படின்னு, பாதுகையானவள் உற்ற தோழி, பெருமாளோட உற்ற தோழி, வெறும் பத்னி மட்டும் இல்லை, அவ வந்து உற்ற தோழிங்கிறதுனால பெருமாளுக்கு அந்த போயிட்டு வந்த சிரமம் தெரியாம இருக்கணுங்கிறதுக்காக பாதுகையோட இருக்கார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது தேவர்களுக்கான ஒரு கஷ்டத்தை போக்குறதுக்காக பெருமாள் கருடன் மேலே ஏறி போயிட்டு வர, ஆனால் கருடன் மேலே ஏறி போயிட்டு வந்த ஒரு கஷ்டம் அவருக்கு அந்த அவ்வளோ தூரம் பிரயாணப்பட்டு வந்ததெல்லாம் அவரோட கஷ்டத்தை போக்கிக்கிறதுக்கு அவருக்கு யார் வந்து உதவி பண்ணுறான்னா பாதுகை. தேவர்களோட கஷ்டத்தை போக்குறவர் பெருமாளாக இருக்கலாம், ஆனால் பெருமாளுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அந்த போயிட்டு வந்த சிரமம்னு இருக்கும்போது அதை போக்குறவ யாரு அப்படின்னா இங்கே பாதுகாதேவி தான். ஆக பாதுகாதேவியானவள் பெருமாளோட சிரமத்தை விஸ்ராம யந்தி சிரமத்தை போக்குகிறாள். அவ்வளோ தூரம் பிரயாணப்பட்டுட்டு வந்த அந்த சிரமத்தை யார் பா போக்கி வைக்கிறா பெருமாளுக்குன்னா பாதுகாதேவி அப்படின்னு அழகாக இந்த ஸ்லோகத்தை நமக்கு கொடுத்துருக்கார். இப்போ இதோட சுவாபதேசம் அது ரொம்ப அற்புதமான சுவாபதேசமாக கொடுத்துருக்கார் நமக்கு ஆண்டவன் ஆண்டவன் சுவாமி. அதாவது கருடன் உருவாம் மறையின் பொருளாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேத வடிவான கருடன், கருடன் மேலே பெருமாள் இருந்து அந்த வேத ஸ்வரூபனான கருடன் மேலே இருந்து பெருமாள் வந்து ஒரு ஒரு தர்க்கவாதம் பண்ணி பெருமாள் பரஸ்வரூபம் யாருன்னு நிர்ணயம் பண்ணி இந்த மாதிரி தர்க்கவாதம்லாம் பண்ணி வேதத்தின் உதவி கொண்டு அந்த வாதங்கள்லாம் புரிஞ்சு அந்த மாதிரி சஞ்சாரிக்கிறது, வேதத்தோட சிரஸ்ல இருந்து சஞ்சாரிக்கிறது. இது வந்து போர்னு சொல்றது எந்த போர்னா வாதப்போர். இதெல்லாம் பண்ணுறது ஒரு பக்கம். ஆனால் பெருமாளுக்கு எது உகப்பு அப்படின்னா வேதத்தோட சிரஸ்ல இருந்து தர்க்கம் பண்ணி பரத்துவத்தை நிர்ணயம் பண்ணுறதை விட எங்க ஆழ்வாரோட ஈரச்சொல்லிருந்து அவளோட கலந்து உறவாடுறது தான் பெருமாளுக்கு உகப்பான். கருடன் மேல போயிட்டு வர சிரமம் தீரணும்னா பாதுகாதேவி தான் அதை போக்கடிக்கணும் மாதிரி வேதத்தோட சிரசுல பெருமாள் இருக்கார். ஆனா அதன் மூலமா பரதத்துவ பரதத்துவத்தை நிர்ணயம் பண்ணி யாரு பரபிரம்மஸ்வரூபம்னு சொல்லி இந்த வேதம் சொல்றதெல்லாம் சொல்லி இதெல்லாத்தை விட இதை அனுபவிக்கிறத விட இந்த வேதம் பெருமாளை அனுபவிக்கிறத விட வேதத்தின் மூலமா தான் அறியப்படுறதை விட பெருமாளுக்கு உகப்பு எது அப்படின்னா பாதுகையோட இருக்கிறது தான் சொன்னதன் மூலமா எங்க ஆழ்வார்களோட இருக்கிறது தான் அப்படின்னு இதுக்கு வியாக்கியானம் சாய்ச்சிருக்கா. ஆக ஆழ்வாரோட ஈரச்சொற்கள்ல இருக்கிறது தான் வேதத்தோட வாக்கியத்துல இருக்கிறத விட பெருமாளுக்கு உகப்பா இருக்குன்றது இந்த ஸ்லோகத்தோட உட்பொருளா நமக்கு கொடுக்கறதன் மூலமா இதை சுவாமி சாய்ச்சிருக்கார். நம் நம்மாண்டவன் சுவாமி உபனிஷத்துக்கள் அனுபவிப்பதை காட்டிலும் ஆழ்வார் அனுபவிக்கிறது எம்பெருமானுக்கு மிகவும் சுகமாயிருக்கிறது அப்படின்னு சொன்னதன் மூலமா வேதத்தை விட எங்க ஆழ்வார்களோட இந்த ஈரச்சொற்களான பிரபந்தங்கள் வசத்தி அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமா நிர்தாரணம் பண்றார் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.